மக்களை, இந்த வீடியோக்குள்ள போகும்போது ஒரு சின்ன விடயம் ஒன்று. போன வாரமும் இப்படி ஒரு விடயம் ஒன்று நடந்துச்சு, இந்த வாரம் நடந்திருக்கு. ஸோ இவிபி ஃபிலிம் சிட்டிக்கு நம்மளுடைய நண்பர்கள் ஒருத்தங்க வந்து போயிருந்தாங்க. ஸோ அப்போ அதில் வந்து ஒருத்தங்க வந்து தமிழ் தெரியாது, ஹிந்தியில் வந்து சௌந்தர்யாவோட ஃபோட்டோவை காமிச்சு கேட்டாங்க. என்ன அப்படின்னா, இவங்களுடைய பேரை இவர் சொன்னாரா, சேது அண்ணா சொன்னாரா அப்படின்னு. ஸோ அப்போ நண்பர் வந்து கேட்டிருக்காரு, ஏன் அவருக்கு ஹிந்தி தெரியும், எனக்கு ஹிந்தி தெரியாது. அப்போ அவர் வந்து ஹிந்தியில் வந்து பேசியிருக்காரு. கதை என்னன்னா, அந்த நபருக்கு சௌந்தர்யான்ற போட்டோ தெரியும், ஆனா சேது அண்ணா அவர்கள் சௌந்தர்யா அப்படின்னு சொல்லிக்கலாம் அந்த ஸ்கிரீன்ல வரைக்கும் அந்த அம்மா வேற மாதிரி இருந்திருக்காங்க போல இருக்கு. பொதுவாக வீக்கெண்ட்ல வந்து அந்த மேக்கப் அதுகள் ஆடைகள் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும் இல்ல. ஸோ அந்த நபர் கொஞ்சம் சில வேளை நீங்க எபிசோட்ல வரலாம், காமிக்கலாம், கேமராமேன் சில வேளை காமிக்கலாம், பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும் அது நம்ம ஆளுகளா இல்ல வடக்குல இருந்து வந்தவங்களா அப்படின்னு. ஸோ அப்ப அந்த நபர் வந்து எப்படின்னா கே அதாவது கேட்டு நினைச்சு பாருங்க, சௌந்தர்யாவை அவர் சொல்றாரா இல்லையான்னு இவங்களுக்கு தெரியல அப்படின்னா இவனுங்கெல்லாம் எபிசோடே பார்த்துருக்க மாட்டானுங்க. ஸோ இதுதான் நடக்குது மக்களே. ஒரு இருபது முப்பது பேரை பிடிச்சி இந்த வேற மாநிலங்கள்லேருந்து வந்திருப்பாங்கல்ல, இப்போ வேலை செய்கிறவங்க வீக்கெண்டில் ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸோ அப்படியான நபர்களுக்கு வந்து ஒரு முந்நூறுரூவா இருநூற்றம்பது ரூபா மணித்தியாலத்துக்கு காசை கொடுத்து அங்கே இருங்க, இந்த இதுதான் சௌந்தர்யா, இந்த நபர் வரைக்குள்ள கைதட்டணும் அப்படின்னு கேடு கெட்ட வேலை நடக்குது. ஏன்டா இந்த பொழப்பு? அதுதான் போன வாரமே வந்து மஞ்சரி அவர்களும் முத்துக்குமரன் அவர்களும் பேசக்குள்ள எக்ஸ்போஸ் பண்ணிப்பாங்க. ஒருத்தரை பாராட்டுறது கைத கைதட்டல் வந்திருக்கு பிக் பாஸ் வரலாற்றுல. ஒருத்தங்க எழுந்து நின்னா என்ன விடயம்னு தெரியாம கைதட்டுறதை பார்த்துருக்கோம். ஹோஸ்ட் வச்சு செய்யறாரு, அதுக்கு கைதட்டல் வருதே இந்த சௌந்தர்யாவுக்கு அப்படின்னு கூட அவங்களே டவுட் பண்ணியிருப்பாங்க. அப்ப முத்து அவர்களே தெளிவா சொல்லியிருப்பாங்க, மஞ்சரி இதெல்லாம் கண்கட்டு வித்தன்னு, என்ன பிளப்புடா இது, ஏண்டா டேய், ஆ அப்ப எங்க காசுல தின்னுக்கிட்டு அப்படியே இரு, ஐயோ ஐயோ. ஸோ இதுதான் நடந்தது மக்களே. இன்னைக்கு கேமராமேன் புண்ணியத்துல அந்த ஐயாவை காமிச்சா நல்லா இருக்கும், பார்த்தோன்னே நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க, சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஓகே, இந்த டாபிக் என்னன்னா முத்துக்குமரன் ரசிகர்களுக்கு இன்னைக்கு விருந்து அப்படி என்பதுதான் இன்னைக்கு சாட்டர்டே எபிசோட்ல நடந்த விடயங்கள். ரோஸ்ட் யார் யாருக்கு போயிருக்கு அப்படியான விடயங்கள். அடுத்தது வந்து எவிஷன் பற்றி அப்டேட். முத்துவ தொட்டா நீ கெட்ட, எப்படி முத்துவ தொட்டா நீ கெட்ட, சரிங்களா? அது என்ன அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்களுடைய பேச்சு தரமா இருந்திருக்கு, அவருடைய எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் வெறித்தனமா இருக்கு. முத்துக்குமரன் அவர்கள் மிரட்ட வைத்தார், அவருடைய பேச்சும் சரி, அருண் சம்பந்தப்பட்ட விடயங்கள், அரு அருண் வந்து முத்துவுக்கு எகேன்ஸ்டா பேசின விடயங்கள், பின்னுக்கு பேசின விடயங்கள், முத்து அவர்களை நோகடித்த விடயங்கள் அப்படின்னு பல விடயங்கள் இந்த வீக்கெண்ட் வந்து பேசப்பட்டிருக்கு. சாட்டர்டேல வந்து முக்கியமா தீபக் அண்ட் முத்து அவர்களுக்கான ஸ்பேஸ் வந்து அதிகமா இருக்கும் அப்படி என்பதுதான். இதுதான் ஒட்டுமொத்த மக்களுக்கும் வேணும். இந்த பிக் பாஸ் ஐட்டம்லே மக்கள் பார்க்கறதே ஒண்ணு, மக்கள் செல்வனுக்காகவும் முத்துக்குமரனுக்காகவும் தான்.
ஸோ வேற யாருக்காகவும் எனக்கு தெரிஞ்சு பெருசாக பார்க்கல. ஸோ அதனால அவங்க சம்மந்தப்பட்ட சீனை மக்கள் வரவேற்கிறாங்க. அது வீக்கெண்ட்னு அவங்க வந்தாலே ஒரு திருவிழா தான். ஸோ இது ஒரு விடயம், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்ட் வந்து டப்பா வச்சு செஞ்சிட்டார் நம்ம மக்கள் செல்வன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய என்ன சொல்லலாம், இந்த ஜெஃப்ரி, எனக்கு தெரிஞ்சு ஜெஃப்ரி எல்லாருமே ஒரு கேடு கெட்டதுகள் தான். எனக்கு தெரிஞ்சு இந்த அரு அருண், சௌந்தர்யா, ஜாக்லினு, விஷாலு, தர்ஷிகா, இந்த ஜெஃப்ரி, ராயன் எல்லாருமே வந்து ஒரு ஒரு வன்மம் பிடித்த வில்லன்கள், கேவலமானவங்க. ஆனா ஒன் ஒன்னுல இருந்து ஒன்னு வந்து டிஃப்ரெண்டான கேம் பிளே பண்ணும். நேத்து வந்து முத்துக்குமரன் அவர்களுக்கு அந்த பத்து வீக்லயும் பெஸ்ட் பெர்ஃபார்மரா முத்துவோட பேரை சொல்லாத அந்த ஆண்கள் இருக்கானுங்க பாருங்க. தீபக் சொன்னாரு, சத்யா சொன்னாரு, வேற எந்த ஆணுமே வந்து முத்துவோட பேரை சொல்லல. அதுக்கெல்லாம் கேடு கேட்டதுகள் தான், சரிங்களா? ஸோ ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இந்த ஜெஃப்ரிக்கும் வந்து மினி ரோஸ்ட் வந்து நடந்திருப்பதாக தகவல். அடுத்தது பவித்ரா அவர்களுக்கும் ரோஸ்ட் நடந்திருக்கான். என்னத்துக்கு நடந்திருக்கும்? சரி, நமக்கு அப்படிதானே இது இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு மக்களே, சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன் செகண்ட் மக்களே, கோல். ஸோ ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா தர்ஷிகா ரவா லட்டு, திருட்டு பிரியாணி, திருட்டு காதல், இதெல்லாம் நீ வந்து பண்ணிக்கிட்டு அடுத்தவன் சாப்பாடை எடுத்து திண்டுக்கிட்டு அப்படி ஒரு வார்த்தை வந்து சொன்னா பாரு, முத்துக்குமரன் பெடலிங் பண்ணா நீங்க வந்து சாப்பிட மாட்டீங்க அப்படின்னு அந்த நபருக்கு முன்னுக்கு, அந்த முகத்துக்கு முன்னுக்கு அந்த முகம் வந்து அப்படி வாடி போயிருக்கு. முத்துக்குமரன் அவர்களுடைய முகம் வாடி நான் வந்து ரெண்டு ரெண்டாவது ரெண்டு தடவை பார்த்துருக்கேன். ஒன்று வந்து சாச்சன் அவர்கள் வெளியேற்றம், அந்த பார்க்குற எங்களுக்கு அந்த பிள்ளை வெளியில போய்க்கிற அழுக வந்துட்டு, சரியா? நான் நானே சொல்லியிருப்பேன் என்னோட வீடியோல, நான் வந்து பிக் பாஸ் பார்த்து மூணாவது தடவை அழுகிறேன்னு. ஒன்று ஜனனி அவர்கள் பிக் பாஸ் சிக்ஸ்ல வெளியில போய்க்கிற அழுதேன். அதுக்கப்புறம் பிரதீப் அண்ணாக்கு நடந்த துரோகம், அது இப்ப நினைச்சாலும் அவ்வளவு கொடூரமா இருக்கு. அடுத்தது வந்து சாச்சனா அவர்களுக்கு நடந்த துரோகம். ஏன்னா சாச்சனா டொஃப் ஃபைவ்க்குள்ள வர வேண்டியவங்க, இந்த கேடுகட்ட இந்த இந்த ஷோக்கு வரவே தகுதி இல்லாதது இந்த சௌந்தர்யா, அருண், அதுங்க இருக்கைக்குள்ள சாச்சனா வந்து எல்லா விதத்திலையுமே தகுதியான நபர் தான். என்ன அவங்களோட அப்பா கிட்ட காசு இல்லை, ஆஹ் அவங்களோட அப்பா கிட்ட காசு இருந்துச்சுன்னா இந்த சௌந்தர்யா, ஆஹ் அந்த அருண் அவனுங்க பண்ற மாதிரி பிஆர் டீமுக்கு கொடுத்து அந்த பிள்ளை வந்து உள்ளுக்குள்ள இருந்திருக்கும். ஸோ ஓகே விடுங்க. பட் what ever, Sachana அவர்களுக்கு இப்போ மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர், அவங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த அப்படி இருக்கக்குள்ள முத்துவோட கண் கலங்கினது ரெண்டு விடயத்துல. ஒன்னு சாச்சனா வெளியேற்றம், அதுக்கப்புறம் இந்த தர்ஷிகா பேசின வார்த்தைகள், முத்து பெடல் பண்ணா நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்றது எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான ஒரு வார்த்தை. ஆ அந்த வார்த்தையை யாருக்கு பாவிக்கணும் அப்படின்றது இல்லையா? ஈவன் ஒரு பெரிய ஒரு தப்பு பண்ணியிருந்தவனுக்கு கூட வந்து நீங்க அப்படி வந்து சொல்லக்கூடாது. டிவி பாக்குற டிவியில அதை இப்ப பல பேர், இப்ப சில பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த கட் பண்ணி கட் பண்ணி எடிட் பண்ணி எடிட் பண்ணி இதுதான் முத்து முத்துன்னு போட்டுட்டு இருக்காங்க. சில மூளை இல்லாதவர்கள் இருக்குல்ல, அதுகளை ஏமாத்துறதுக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இவங்க பேசுற அந்த வார்த்தை முத்துக்குமரனை மட்டும் முகத்தை வந்து நோகடிக்கல, மனசை நோகடிக்கல, பல கோடி தமிழ் மக்களை, பல கோடி பிக் பாஸ் பாக்குறவங்களை நோகடிச்சது. அத்தனை பேரோட வெறுப்பை ஒரு நாள்ல சம்பாதிச்சாங்க தர்ஷிகா. ரெண்டு, இந்த வார்த்தை பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? முத்துக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே இந்த வார்த்தையை பேச இந்த தர்ஷிகாவுக்கு தகுதி இல்ல. அடுத்தவன் சாப்பாட்டை திருடி ரசித்து தின்றவங்க. இவன் வந்து அந்த அவங்க திருடி சாப்பிட்றதுல கொஞ்சம் கூட இன்னொருத்தங்களுக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு ஆள் வந்து இந்த தர்ஷிகா. திருட்டு பிரியாணி, திருட்டு ரவா லட்டு, திருட்டு சுகர், திருட்டு சாப்பாடு, திருட்டு காதல், இப்படின்னு எல்லாமே எச்சத்தனமா பண்ண இந்த அம்மா மக்கள் போற்றுகின்ற மக்கள் நாயகன் முத்துக்குமரன் அவர்களை பத்தி அப்படி பேசினது முத்துவோட மனசை நோகடிச்சது மிகப்பெரிய குற்றம். தர்ஷிகா வெளியில வந்தோன்னு நீங்க வந்திருப்பீங்க, இப்ப இப்ப வெளியில வந்திருப்பீங்க, பாருங்க எவ்வளவு தூரம் நீங்க கேவலமா பண்ணிருக்கீங்கன்னு. உள்ளுக்குள்ள உங்களுடைய ஆட்டம் முடிஞ்சு, உங்களுக்கு கிரியேட்டிவிட்டி எதுவுமே இல்லை. அப்ப எக்ஸ்ட்ராவா இருக்கிற நாட்களுக்கு ஒரு நாளைக்கு எண்பதுல இருந்து ஒரு லட்சத்துக்கு கிட்ட சம்பளம் இல்லை. அந்த காசுக்காக லவ் கொண்டணும்னு ஒண்ணு கேவலமா பண்ணீங்க பாருங்க. நீங்கெல்லாம் முத்துவை பத்தி பேசலாமா அப்படின்றது என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, பல கோடி மக்களோட கருத்து. அப்ப எப்ப நீங்க முத்துவை தொட்டீங்களோ நீங்க கெட்டீங்க, சரிங்களா? தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் எப்பயுமே சொல்ற விடயம், நல்லவங்களை நோகடிச்சிடாதீங்க, நல்லவங்க மனசை நோகடிச்சிடாதீங்க, நல்லவங்க சாபம் ரொம்ப பொல்லாதது, அது பாவம் அப்படின்னு கிடைச்சது இல்ல தர்ஷிகா உங்களுக்கு. ஆஹ் உங்களுக்கு பிறந்த நாள் பரிசு உங்களுடைய எவிஷன். எவிஷன் மட்டுமில்ல, உங்களுக்கு இந்த நெகட்டிவிட்டி மாறாது தர்ஷிகா, சரிங்களா? ஸோ இது வந்து தர்ஷிகா பண்ண ஒரு கேவலமான செயலுக்கு ஒட்டுமொத்த மக்களும் கொடுத்த பரிசு தர்ஷிகாவோட எவிஷன் ஒன்று. ரெண்டாவது சத்யா, அவர் வந்து பூவோட சேர்ந்த நாரும் மணக்கு பண்ணுவாங்க. அந்த பூ சேத்துல விழுந்துச்சுன்னா என்ன நடக்கும்? அதுதான் எப்ப அருணோட அவர் கூட்டடிச்சாரோ, அருண் விஷாலோட சேர்ந்தாரோ, அப்பவே அவருக்கான வழி வாய்ப்புகளே இல்லாம போச்சு. எப்பயோ வெளியில போக வேண்டிய நபர் தான் இப்ப வந்து வெளியில போயிருக்காரு. தர்ஷிகா அப்புறம் சத்யா இந்த ரெண்டும் வெளியில போயிருக்கு. இந்த அருண் விஷாலு இவனுங்க வந்து கொஞ்சம் லிமிட்டட்ல தப்பிட்டாங்க மக்களே, சரிங்களா? ஸோ இதுதான் எவிக்ஷன் நிலவரம். பட் வாட்எவர், முத்துக்குமரன் அவர்களுடைய உள்ளாட்டமும் சரி, முள்ளுக்கு முத்துக்குமரன் அவர்களுடைய ரசிகர் படையோட மக்கள் படையோட வெளியில ஆடுகின்ற ஆட்டமும் சரி, இந்த வீக்கெண்ட் தரமா சிறப்பா இருக்கு. மக்கள் செல்வன் சிறப்பா நடத்தியிருக்கார் அப்படி என்பதுதான் சம்பவம், சரிங்களா? இன்னும் சண்டே ஷூட் வந்து போய்கொண்டிருக்கு, அப்டேட் கிடைக்க கிடைக்க சொல்றேன். நன்றி.